கோவை கொடிசியா வளாகத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர், பஞ்சாலை உரிமையாளர்கள், விவசாயிகள், வணிகர்கள் ஆகியோருடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இம்மாதம் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களிலிருந்து அனைத்து துறைகளைச் சேர்ந்த தொழில் முனைவோர் பங்கேற்றனர். கொடிசியா மற்றும் லகு உத்யோக் பாரதி தொழில் அமைப்புகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்வில் மத்திய நிதியமைச்சருடன் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிரணி தலைவருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தொழில் முனைவோர் தங்களது கோரிக்கைகளை மத்திய நிதியமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். கோவை ஹிந்துஸ்தான் கலையறிவியல் கல்லூரியில் கோவை மக்கள் சேவை மையம் தன்னார்வ அமைப்பின் சார்பில் சுயம் நலத்திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி இம்மாதம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் சுயம் திட்டத்தின் கீழ் இலவச தையல் பயிற்சி அளிக்கப்பட்ட பெண்களுக்கு மத்திய நிதியமைச்சர் இலவச தையல் இயந்திரங்களை வழங்கினார். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான கடன் வழங்கும் முகாமில் மாநில வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு கோவை மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு சுமார் தொண்ணூற்றி ஏழு கோடி மதிப்பிலான கடன்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மகளிர் குழுக்களுக்கு அதிக அளவு கடன் வழங்கிய வங்கி நிர்வாகத்தினருக்கு அவர் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் அறக்கட்டளை சார்பில் மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கலந்து கொண்டு மக்கள் மருந்தகத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மலிவு விலையில் மருந்துகள் அனைத்தும் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு சார்பில் மக்கள் மருந்தகம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், சந்தை விலையை விட பாதி விலைக்கு இங்கு குறைவான விலையில் மருந்துகள் வழங்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா இம்மாதம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக வேந்தரும் தமிழக ஆளுநருமான ஆர் என் ரவி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய அரசின் பயிர் ரகங்கள் மற்றும் உழவர் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் முனைவர் திரிலோச்சன் மகாபத்ரா கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா உரையாற்றினார். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கான மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் இம்மாதம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் மாநில செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்வில் விவசாயம் மற்றும் விவசாயிகளின் கோரிக்கைகளை அமைச்சர்கள் கேட்டறிந்தனர். கோவை ஆர் எஸ் புரத்தில் உள்ள மாநகராட்சி கலையரங்கத்தில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் மாணாக்கர்களுக்கான தொடுவானம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, கோவை மாநகர மேயர் ரங்கநாயகி, கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தேசிய ஊட்டச்சத்து மாதத்தை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பிறந்த குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் சார்பில் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியினை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்து பார்வையிட்டார். மத்திய மக்கள் தொடர்பகத்தின் மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள் குறித்த ஐந்து நாள் விழிப்புணர்வு கண்காட்சி கோவையில் நடைபெற்றது. இந்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் கோவை மாநகரில் மத்திய அரசின் மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி கோவை அவிநாசி சாலை வ உ சி பூங்கா அருகில் உள்ள காவலர் சமுதாய கூடத்தில் இம்மாதம் நடைபெற்றது.